Department of Wildlife Conservation. இந்த பாறை, இந்த fishes of Sri Lanka. இது வந்து மஹேந்திர ராஜபக்ச அவருடைய காலத்தில், அவர் இங்கே ஆட்சி செஞ்ச காலத்தில் வந்து இது வந்து திறந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பீச்சிலேருந்து அங்கிட்டேருந்து ஒரு சின்ன தீவு தான் புறாமலை. இதுக்கு யூடியூபர்ஸ் வந்து போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. ஃபஸ்ட் ஹாய் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷால்லா இந்த இந்த பீச்சில் நம்ம புறா மலைக்கு நம்ம போயிட்டு கலக்கிறோம். சேட்டை கூட அப்படியே சேர்ந்துடுங்க, அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க போவோம். இப்போ நம்ம அந்த புறா மலைக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறோம்.
ஹாய் நண்பா, இந்த பிஜின் ஐலாண்டை பற்றி ஒரு பார்வை ஒன்று பார்த்துருவோம்.
அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நிலாவெளிங்கிற ஒரு பீச்சில் உள்ள அழகான தீவு தான் இந்த பவளப்பாறை ப சாரி பவளப்பாறைகளில் இருக்கிற இடம். அரிய வகை மீன்களும் புகழ் புகழ் பெற்றது. நீங்கள் அங்கு ஸ்கூபா டைவிங் அப்புறம் வந்து ஸ்நான்கேலிங் செய்யலாம். மேலும் அங்கே பறவைகளையும் பார்க்கலாம். பிஜின் ஐலாண்டை பற்றி நம்ம இன்னும் பார்ப்போம் உள்ளுக்குள்ளே போயிட்டு வாங்க. பிஜின் ஐலாண்டு ஒரு இயற்கையான தீவுங்க இது. இது மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எரிம எரிமலையால் அதுவாக உருவாகிருக்குது. மற்றும் கடலில் அரிப்பு போன்ற சக்திகளால் இது உருவானதாக மக்கள், அதாவது மக்களுங்கிற முன்னோர்கள் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த தீவின் தோற்றத்தை குறித்து மேலும் சில தகவல் நம்ம சொல்லுவோம் வாங்க. பிஜின் ஐலாண்டை பற்றி மேலும் சில தகவல் சொல்கிறேன். இது இலங்கை கடற்கரை இருக்குல்ல, இலங்கை கிழக்கு கடற்கரையில் அமைஞ்சிருக்குது. மேலும் இது ஒரு தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டாங்க. எப்போ இது அதை நான் சொல்கிறேன். இங்குள்ள பவள பாறை ப பாறைகள் மற்றும் அரிய வகை மீன்கள் காரணமாக இது ஸ்நான்கேலிங் மற்றும் ஸ்கூபா டைவிங்கு மிகவும் பிரபலமான இடம் இது. நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ம் நவரவே மாட்டீங்க இந்த இடத்த விட்டு. அப்புறம் நீங்கள் அங்கே நீல திமிங்கிலம் இருக்குல்ல, டால்பின் மற்ற பறவைகள், அதாவது வந்து பல வகையான பறவைகளையும் நீங்கள் பார்க்கலாம். பிஜின் ஐலாண்டுக்கு நீங்கள் வந்து ஒரு விசிட்டு கட்டாயம் நீங்கள் அடிங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை பற்றி இன்னும் மேலும் பல தகவல் தெரியும். பாருங்கள், இந்த வெள்ளையாக என்னமோ மாவு கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குல்ல, நான் காட்டுறேன் இப்போ. இந்த பாருங்கள், இந்த இந்த பாருங்கள், இது வந்து நம்ம வந்து இதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கே இது வந்து நிலாவெளி அந்த கடற்கரை தோ இதுலேருந்து இந்த இந்த ஐலாண்டு பிஜின் ஐலாண்டு இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து புறாமலைன்னு தமிழில் சொல்கிறாங்க. அப்படியே வெள்ளையாக பாருங்கள், மைதா மாவு கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குல்ல, அது மைதா மாவுலாம் கிடையாதுங்க, இந்த கடற்கரையோட மண். நம்ம ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இதை பற்றி நம்ம பார்த்தோம், இந்த செய்தி விஷயங்கள்லாம் பார்த்தோம். அப்போ இது என்ன, பிஜின் ஐலாண்டில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்க அதையும் கொஞ்சம் அரைஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்துருவோம்.
பிஜின் ஐலாண்டில் வந்து தேசிய பூங்காவை அறிவிச்சிருக்காங்க. எப்போ அறிவிச்சிருக்காங்கன்னாக்கா பொது பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் இலங்கையில் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தால் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த பிஜின் ஐலாண்டை. ஒரு வழியாக நம்ம பிஜின் ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நான் தூரத்துலேருந்து பார்த்தேன், ஏதோ கொக்கு தான் நிறையா மேயுதான்னு பார்த்தாக்க இந்த படகு வந்து கரெக்டாக அந்த வழிக்குள்ளே வர்றதுக்கு அழகான ஒரு மிதவை பந்து வந்து போட்டிருக்காங்க. ஒரு படகு கிளம்பிருச்சு. அவங்களாம் எப்போ வந்தாங்கன்னு தெரியல, குளியலை போட்டு கிளம்பிட்டாங்க.
கண்ணாடி மாதிரி எல்லாம் பவளக்கல், பவளப்பாறை பாறைகள் எப்படி
பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், தண்ணியை பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. எல்லாம் பவள பாறைகள். பார்க்குறப்பே உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு நம்ம இந்த போட்டுக்கார அண்ணன் ஸ்பீடாக போகிறதுனால தெரியலை. அப்படியே எல்லாமே பவள பாறைகள் கண்ணுக்கு தெரியுது. அப்படியே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த இடத்துக்கு நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். போட்டுக்கார அண்ணனு கொண்டு கரெக்டாக கடையில் க கரையில் கொண்டு நிப்பாட்டிட்டாரு. அந்த மண்ணுகளை பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளேருந்து பவள பாறைகள், மீன்கள் போகிறது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. நான் இறங்கி உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக உள்ளுக்குள்ளே போய் நான் காட்டுறேன்.
வந்தாச்சு புறாமலை. இதுதான் புறாமலை. ஆ நம்ம போட்லேருந்து அங்கே வந்து நம்ம புறா மலைக்கு வந்து சேர்ந்துட்டோம் நண்பா. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த புறாமலை. நம்ம தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி சின்ன தீவாக தெரிஞ்சிச்சுல்ல, இதுதான் அந்த புறாமலை. எப்படி நம்ம போட்டு ஒன்று ரெண்டு போட்டு குரூப் போட்டு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம் இந்த போட்டில். இன்னும் ரெண்டு போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, தெரியுதா தூரத்துலேருந்து? இதுதான் நண்பா நிலாவெளியில் உள்ள புறா மலைன்னு சொல்லிட்டு. இந்த தீவுக்கு அதிகமாக யூடியூபர்ஸ் வந்திருக்காங்களா வரலையான்னு தெரியல. அப்படி யாராவது யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்கன்னு சொன்னாக்கா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு சொன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த புறா மலையை பற்றி நம்ம ஒரு சும்மா கொஞ்சம் விரிவாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே ஒரு ரவுண்டு ஒன்று அடிப்போம் இந்த புறா மலையை.
நம்ம படகு விட்டு இறங்கினோடனே welcome பண்ணி ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, பிஜின் ஐலாண்ட். எப்படி பாருங்கள் போர்டு, பா நேஷ்னல் பார்க். அழகாக இருந்துச்சு இந்த போர்டு. இந்த போர்டு வந்து இறங்கினோடனே இதுதான் முதல்ல உங்களுக்கு கண்ணுக்கு தென்படும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போனோம்னு சொன்னாக்கா இதோடைய இந்த இங்கே உள்ள இந்த சரணாலயத்தில் இந்த தீவில் இருக்கிற என்னென்ன விலங்குகள், என்னென்ன இந்த கடலில் இருக்கிற மீனுகள், இதெல்லாம் வந்து இங்கே பிடிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மீன் எச்சரிக்கை போர்டுகள் போட்டிருந்தாங்க. பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த இதுதான் அந்த எச்சரிக்கை போர்டுகள். அதுக்கப்புறம் இந்த இந்த பிஜின் ஐலாண்டில், அதாவது புறா மலையில் உள்ள மீன்களை பாருங்கள். திமிங்கிலத்துலேருந்து டால்பின்லேருந்து இன்னும் இந்த என்ன கலர் மீன்கள், எல்லா மீன்களும் இதில் போட்டுருந்துச்சு. ஆனாக்கா எனக்கு இந்த மீன்லாம் இருக்குமாங்கிறது சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் போய் இறங்கி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு. உண்மையிலே எல்லா மீனையும் நான் கொஞ்சம் பார்த்தேன். எல்லா மீனையும் பார்க்கல, ஒரு குறிப்பிட்ட மீனையும் பார்த்தேன். திமிங்கலத்தை தப்பா நான் பார்க்கல. அதுதாங்க இந்த நம்ம வந்து இறங்கணும் தெரியுமா, நம்ம வந்து இறங்கிட்டு இருக்கிறப்ப எல்லாம் வந்து மற்ற போட்டுகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் எங்கள் எங்கள் குரூப் போட்டு இன்னும் வரல. அதுக்கடையில் நான் என்ன பண்ணேன், இந்த இடத்துல அந்த இறங்கின இடத்துலேருந்து உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த உட்காந்துருக்காரு இந்த அண்ணா, இவர் வந்து எல்லா டிக்கெட்டையும் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அனுமதிக்கிறாரு. உள்ளுக்குள்ளே ஸ்கூபா டைவிங் பண்ணுறதுக்கு ஆள் தனியாக இருக்கிறாங்க இங்கே. அதுக்கு தனியாக கட்டணம் செலுத்தணும். அதுக்கு நாங்கள் வந்து ஸ்கூபா டைவிங் பண்ணலை. இது தாங்க இந்த இடம் தாங்க இது. இந்த இடத்துல தான் இறங்கி எல்லாம் குளிக்க ஸ்கூபா டைவிங்லேருந்து எல்லாம் பண்ணுறதுக்கு கிளம்புவாங்க. இந்த இடம் தான் இது. பெரிய மலை இருக்குது பாருங்கள். இந்த மலை சுற்றி வந்து எப்படியும் ஒரு அறநூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மலை எப்படி சுற்றி ஒரு சின்ன தீவு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் மலைகள் மலைகள் இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு எரிமலையால் உருவானது தான் இந்த சின்ன தீவு. வாங்க, இதை வந்து இந்த பார்க் வந்து எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, யாரால் திறந்து வைக்கப்பட்டுச்சுன்னு இதை கொஞ்சம் பார்த்துருவோம். இது பார்த்தா நம்மளுக்கும் கொஞ்சம் மக்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், நமக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். பார்த்துடலாமா?
இது வந்து மஹேந்திர ராஜபக்ச அவருடைய காலத்தில், அவர் இங்கே ஆட்சி செஞ்ச காலத்தில் வந்து இது வந்து திறந்து வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். இதை போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா? பசில் ராஜபக்ச அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே இருபத்தெட்டாம் தேதி வைபவ வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த புறா மலை, இந்த பாருங்கள், இந்த புறா மலை தெரியுதா? இந்த புறா மலை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. ராஜபக்ச அவர் இதில் ஆட்சியில் இருக்கிறப்ப, அதாவது வந்து இது வந்து அவருடைய காலத்தில் ஆட்சி செஞ்சுருக்கப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு.
அப்படி ஒன்றும் அந்த இடத்துல ஒன்றும் வேறு எதுவும் கிடையாது. ஒரு சின்னோடு ஒரு ஊஞ்சல் இருந்துச்சு. அந்த ஊஞ்சலில் சின்ன பிள்ளைங்க பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பிடிச்சிட்டேன் அந்த ஊஞ்சலில். அதில் நம்மளுடைய குரூப்பு போட்டு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் வந்து ஒரு ஒரு போட்டாக வந்து இறங்கிட்டு இருந்தாங்க. லைட்டாக உட்காந்தாங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஊஞ்சல் ஆட்டத்தை போட்டப்போ எனக்கு பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சின்ன பிள்ளைல ஆடின ஆட்டம் இது.
நண்பா, இதுதான் நிலாவெளி கடற்கரையிலேருந்து அங்கேருந்து புறா மலை. இந்த பாருங்க, இதுதான் இந்த புறா மலை. எப்படி தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? தண்ணி சும்மா அப்படியே கிறிஸ்டல் கலரில் இருக்கு பாருங்க. இதுதான் நண்பா அந்த புறா புறா மலைங்கிறது. மக்கள் எல்லாம் இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு தான் நம்மளோட வந்த படகு நிற்கிது. இந்த இடையில வந்து ஒரு சின்ன காடு மாதிரி இருக்குது. அதுக்கு இடையில பூந்து தான் இங்கே இங்கே குளிக்க வர்றாங்க மக்கள். நம்மளும் ஒரு குளியல போடுவோம்.
மீன் போகுது இப்படி இறங்குது.
விளங்குதா?
வாட்டர் ப்ரூஃபா?
இல்லை இல்லை,
வாட்டர் ப்ரூஃப் உள்ள தாட்டி எடுக்கலாம். வேணாம்.
உண்மையிலேயே இந்த குளியல் போட்டோடனே ஒரு மனசுக்கு அப்படி ஒரு இதமான ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
செவன்டி அது வாட்டர் ப்ரூஃப் தானே? இல்லை, வாட்டர் ப்ரூஃப் இல்லை.
சின்ன பிள்ளைய நானும் மாறிட்டேன். இந்த பிஜில் ஐலாண்டு வரலாறு மிகவும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. இது ஒரு சின்ன ஒரு தீவு. இது வந்து பல கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பின்னணிகளை கொண்டது தான் இந்த பிஜின் ஐலாண்டு புறா தீவு. ஆரம்ப காலத்தில் இது ஒரு பறவை ச சரணாலயமாக தான் இருந்திருக்குது, பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறமாட்டி நம்ம வெள்ளைக்கார அங்கிள்லாம் இருந்தாங்களே, அப்போ அவங்க ஆட்சி செஞ்சாங்கல்ல, அந்த காலத்தில் வந்து இங்கே வந்து இராணுவ இடமா வச்சுருந்துருக்குறாங்க இந்த இடத்த. அப்புறமாட்டி ரெண்டாம் உலகப் போர், அதாவது வந்து அடிச்சுக்கிட்டாங்களே ரெண்டாம் உலகப் போர், அந்த நேரத்தில் வந்து இதை வந்து ஒரு ட்ரைனிங்கு, அதாவது பயிற்சி இடமா தான் இந்த இடமா தான் இதை வச்சுருந்துருக்குறாங்க, இதையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறமாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் இது ஒரு தேசிய பூங்காவாக சொல்லிட்டாங்க. இது ஒரு தேசிய பூங்கா அப்படின்னு பிஜில் ஐலாண்டு. இதுதான் இந்த பிஜில் ஐலாண்டுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு யாருக்கு இந்த பிஜில் ஐலாண்டை பற்றி தெரிஞ்சிச்சுனாக்கா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நானும் அப்படியே சேர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவர்ட்ட வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் பல பல வீடியோ நான் போடுவேன் உங்களுக்காண்டி இன்ஷா அல்லாஹ். இன்னும் இருக்குது நண்பா, வெயிட் அண்ட் சி, சம்பவம் காத்திருக்குது. ஓகே நண்பா, இந்த பிஜில் ஐலாண்டை பற்றி நம்ம சொல்லிட்டோம். இது வந்து நம்ம ராஜபக்சாங்க இருக்கார்ல, அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து அவருடைய தம்பி பசில் ராஜபக்ச இருக்காப்புல இல்லை, அவரால் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதை திறந்து வச்சுருக்காங்க. அதாவது அதிகாரப்பூர்வமாக திறந்து வச்சுருந்துருக்காங்க. அவ்வளோதான் இதோடைய வரலாறு. ஓகே நண்பா, see you. Okay நண்பா, இது நம்ம வீடியோ ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தவாட்டம் போடுவோம். சூப்பராக இருக்குல்ல? இதுதான் நிலாவெளியில் உள்ள திருகோணமலையில் உள்ள நிலாவெளி. நிலாவெளிங்கிற ஒரு பீச்சிலேருந்து அங்கிட்டேருந்து ஒரு சின்ன தீவு தான் புறாமலை. இதுக்கு யூடியூபர்ஸ் வந்து போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன்னு நான் நினைக்கிறேன். நான் தான் பார்த்துருக்கேன், போட்டிருக்கலாம். அப்படி பார்த்த நண்பர்கள் கமெண்டில் கமெண்ட் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எப்படி புறாமலையில் சின்ன ஒரு குளியல். ஓகே நண்பா, அடுத்து நான் வந்து நிலாவெளி பீச்சுக்கு போனதுக்கப்புறம் இந்த தீவுலேருந்து நம்ம போட்டில் போகணும் நிலாவெளி பீச்சுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து இது திருக்கோவிஸ், அதாவது வந்து சிவன் கோயிலுக்கு போகலாமான்னு தெரியல, டைம் இருக்குது என்னன்னு தெரியல, பார்ப்போம் எப்படின்னு. ஓகே நண்பா.